வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை, வ.உ.சி., இந்திய விடுதலை போராட்ட வீரர். பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். வி.ஓ. சிதம்பரம் பிள்ளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்கத் தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், பன்முகத்தன்மை பெற்றவர். இந்திய கப்பல் நிறுவனத்துக்கு என்று சொந்தமாக கப்பல் இல்லை. இந்திய வணிகர்கள் திகைத்தார்கள். ஆனால் வ.உ.சி. அஞ்சவில்லை. உடனடியாக கொழும்பு சென்று ஒரு கப்பல் வாடகைக்கு எடுத்து வந்து கப்பல் போக்குவரத்து தொடர்ந்து நடக்கும்படி செய்தார். ஆனால் சொந்த கப்பல்கள் இல்லாமல் கப்பல் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த இயலாது. அதை அறிந்து கொண்ட வ.உ.சி. சொந்த கப்பல் வாங்க முடிவு செய்து தூத்துக்குடி வணிகர்களின் உதவியை நாடினார். ஆனால் அதுவும் போதுமானதாக இல்லை. புதிய பங்குதாரர்களை சேர்க்க மும்பை, கொல்கத்தா ஆகிய இடங்களுக்கு சென்றார். அங்கே இருந்த வணிகர்கள் வ.உ.சியின் பேச்சாற்றலால் கவரப்பட்டார்கள். கப்பல் நிறுவனத்தின் பங்குதாரர் ஆனார்கள். வ.உ.சி. வட இந்தியாவை விட்டு கிளம்பும்போது திரும்பினால் கப்பலுடன் வருவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்தார். வ.உ.சி. தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றினார். எஸ் காலியோ என்ற கப்பலுடன் திரும்பினார். இந்தியர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். கப்பல் 42 முதல் வகுப்பு இருக்கைகள், 24 இரண்டாம் வகுப்பு இருக்கைகள் மற்றும் 1300 சாதாரண இருக்கைகள் இவற்றை கொண்டிருந்தது. மேலும் 4000 சாக்கு மூட்டைகளை ஏற்றிச் செல்லலாம். திரு எசு வேதமூர்த்தி பிரான்ஸ் தேசம் சென்று எஸ் லாவோ என்ற கப்பலை வாங்கி வந்தார். மக்கள் நலனுக்காகவே போராடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை 40 ஆண்டு தீவாந்திர தண்டனை கிடைத்தது. யாருக்கும் கொடுக்கப்படாத கொடுமையான தண்டனை. ஏனெனில் ஆங்கில அரசுக்கு வ.உ.சி இடத்தில் அளவு கடந்த பயம். இந்த கொடுமையான தண்டனைக்கு அந்த பயமே காரணம். வ.உ.சியை சிறையில் அடைத்தால்தான் ஆங்கில அரசால் தொடர்ந்து இந்தியாவில் ஆட்சி செய்ய முடியும். வ.உ.சிக்கு அப்பொழுது எத்தனை வயது தெரியுமா? 36 மட்டும்தான். இந்திய மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் இந்த கொடிய தீர்ப்பை கேட்டு. இந்த சிதம்பரம் பிள்ளை சிறையில் கடுமையான வேலைகளை செய்தார். சணல் நூற்றார். உள்ளங்கையிலிருந்து ரத்தம் கசிந்தது. கல் உடைத்தார். மாடுகள் இழுக்கும் செக்கினை இழுத்தார். புகழ்பெற்ற வழக்கறிஞர் இந்த சிதம்பரம் பிள்ளை. ஒரு மாடு போல உழைத்தார். அவரது எடை மிகவும் குறைந்தது. மருத்துவர் சிறை அதிகாரியை எச்சரித்தார். உடனே அரிசி உணவு வழங்கப்பட்டது. வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் மேல் உள்ள பாசத்தால் அங்கே உள்ள கைதிகள் இவருக்காக குரல் கொடுத்தனர். வ.உ.சி. விடுதலைக்கு பின்னர் கோயம்புத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் வசித்தார். வ.உ.சியின் 4 நூல்கள்: 1 மெய்யறம், 2 மெய்யறிவு, 3 பாடல் திரட்டு, 4 சுயசரிதை. நிறைய கட்டுரைகள் எழுதியுள்ளார். சிதம்பரம் பிள்ளையின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும். டி.ஆர். பந்துலு இயக்கத்தில் சிவாஜி கணேசன் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளையாகவே ஆனார்.